ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என்ன எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவை நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான rasi palan சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே, ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான today rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் mesham, அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு புதன்கிழமை யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. உங்களுக்கு முழுமையான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க போதுமானது. சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசாரக்கூடிய யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டும் நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கூடிய விரைவிலேயே வேற லெவலில் மாறிடும் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் முதல் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினமும் கரிநாளாக அமைந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசியிலேயே செவ்வாய் பகவானும், பன்னிரெண்டில் ராகுவும், பதினோராம் இடத்தில் குரு சுக்கிரன் சேர்க்கையும், பத்தாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இது மிகச்சிறந்த கிரக அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிம்மதியான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல அபரிமிதியான சக்திசாலியாக இன்றைய தினம் இன்றைய தினம் காணப்படுவீங்க.
ஆனாலும் இன்றைய தினம் வேலையில் கொஞ்சம் உங்களுக்கு ப்ரெஷர் அதிகரிக்கலாம். அதனால கொஞ்சம் எரிச்சல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் சக்திசாலியாக இருக்கிறதுனால திறம்பட உங்களது வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடித்து பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் என்ன காரியங்கள் சொல் செஞ்சு காட்டுவேன்னு சொல்றீங்களோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு செயலாக்கி காட்டுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நீங்கள் வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். வீட்டுக்கு தேவையான சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய யோகம் உங்களுக்கு இருப்ப இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண வரவுகள் சம்பந்தமான பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், காதல் வாழ்க்கை பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள் என்ன எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அவசரமா இதை செஞ்சே ஆகணுங்கிற மாதிரியான நெருக்கடிகள் இன்னைக்கு இருக்காதுங்க. அதனால இன்றைய தினம் மனசு வந்து ரொம்ப அமைதியா இருக்கும். சந்தோஷமான ஒரு திருப்தியான மனநிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. மன திருப்தி நிறைந்த மிகச்சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இதை விட உங்களுக்கு சிறப்பான நாளாக எப்பொழுது அமையும் என்பது தெரியாது. இன்றைய தினம் நீங்கள் மன நிம்மதியை கண்டிப்பாக பெறுவீங்க. உங்க ஃபியூச்சருக்காக இப்பொழுது சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்க மனம் குறைந்த காதலரோட எங்கேயாவது வெளியில போறீங்க, அவுட்டிங் போறீங்க அப்படின்னா சில சர்ச்சையான பேச்சுவா பேச்சுக்களை, வாக்குவாதங்களை ஏற்படுத்துவதை தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்களுக்கு மனதிற்கு பிடிக்காத சில விஷயங்களை வந்து உங்களது மனக்குறந்த காதலர் செய்ய சொன்னால் அதை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக யோசித்து செயல்பட வேண்டுங்க. உங்க உண்மையான மனநிலையை புரிந்து கொள்ள அவருக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மனம் கவர்ந்த காதலருக்கு புரிந்து கொள்வதற்கான நல்ல சூழ்நிலை ஏற்படுத்தி தரணும் நண்பர்களே. அன்பு நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுனால அன்பு காட்டுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கை இனிமையாக அமையும். குடும்பமும் இன்றைய தினம் உங்களுக்கு நம்பிக்கைக்கு கட்டுப்பட்டவர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் உங்களுக்கு தெரியும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் காரணமாக திருமண வாழ்க்கை கொஞ்ச காலமாக பாதிக்கப்பட்டு வந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அந்த நிலைமை மாறக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. பண வரவுகள் மூலமாக வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுங்க நண்பர்களே. சஞ்சலமான சில சிந்தனைகள் மூலமாக குழப்பங்கள் ஏற்படலாம். வாடிக்கையாளர்கள் வேற லெவலில் ஒத்துழைப்பு தருவாங்க இன்றைய தினம். எனவே உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் பிற மொழியும் பேசக்கூடிய மக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகரித்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறைய இருக்கு நண்பர்களே. ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை வாங்கக்கூடிய வகையில் சில செலவுகள் வந்து சுப செலவுகளாக அமைந்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. க்ரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும் நண்பர்களே. நண்பர்களே, நமது சேனலோட எப்போதும் இணைந்தீர்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் தான். இந்த தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா பண வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். சில பிறமொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக பரிபூர்ணமான ஒத்துழைப்பு ஆதரவு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான நாள் இன்றைய தினங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் குடும்பத்துல வந்து கலகலப்பான சூழ்நிலையை சந்திப்பீங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறதன் மூலமாக நீங்கள் நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல ரிசல்ட்டை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து போங்க. தேவையான முடிவுகள் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது சுப செலவுகளாக அடை அமையுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இன்றைய தினம் ஏற்படும். அதன் மூலமாக சந்தோஷமாக செலவு பண்ணுவீங்க. ஆனால் மனசுல சில சஞ்சலமான குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனாலும் அது நீங்கி விடுங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு கஸ்டமர் சப்போர்ட் இருக்கும் நண்பர்களே. நல்ல ஆதரவு தருவாங்க. வியா இன்றைய தினம் உங்களது வாடிக்கையாளர்கள் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.